எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு ஜியோ டிவி, லோக்கல் டிவி, இலங்கை சேனல்ஸ் அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஜியோ டிவி, லோக்கல் டிவி, இலங்கை சேனல்ஸ், IPTV எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய். வெறும் பாக்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். எங்ககிட்ட வாங்கும்போது இந்த சர்வீஸ் எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். நம்மக்கிட்ட Airtel Xstream 3.0 box இருக்குங்க. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூராவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக வாங்கிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நாங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எங்களோட டீம் உங்களுக்கு இமீடியட்டாக ரிப்ளை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் www.tamildth.com மற்றும் www.tamildth.in அப்படின்ற எங்களோட ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அல்லது ஃபோன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, COD கிடையாது. அதாவது பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே எல்லா அமௌண்ட்டையும் பே பண்ணால் மட்டும்தான் இந்த பாக்ஸ் ஆனது உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஸோ இதுதாங்க Airtel Xstream 3.0 box. So இந்த பாக்ஸில் எல்லா OTT ஆப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்னு போட்டிருக்காங்க. கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இதில் இன்பில்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது, அதை நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸு, ரிமோட்டு எல்லாமே இதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த சைட்லேயும் அதே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக்கு, அப்புறம் இன்னொரு சைடு, எல்லா சைட்லையுமே எக்ஸ்ட்ரீம் டிவின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பாக்ஸுக்கு அடியில் ஒரு சில ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. அதாவது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது, டால்பி ஆட்டம்ஸ் இருக்குது, கூகுள் ப்ளே ஸ்டோர் இருக்குது, 4K resolution இருக்குது, கூகுள் குரோம்காஸ்ட் இருக்குது, ப்ளூடூத்தில் இன்பில்ட்டாக இருக்குது அப்படின்னு ஒரு சில ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சில ஆப்ஷன் தான். இதை விடவும் இந்த பாக்ஸில் அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே குயிக் ஸ்டார்ட் கைடு கொடுத்துருக்காங்க, அதாவது யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா படித்து பார்த்துக்கலாம். பெரிய பேப்பரில் ஒன்றும் கிடையாது, ஒரு லாங்கான ஒரே பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா இதை நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த பாக்ஸை நீங்கள் ஒர்க் பண்ணலாம்.
ஸோ இதுதாங்க பிராண்ட் நியூ 3.0, அதாவது Airtel Xstream 3.0 setup box. So இது மேலே போட்டிருக்க கவர் பார்த்தீங்கன்னா 100% கம்போஸ்டபிள், அதாவது பிளாஸ்டிக் கிடையாது. மண்ணில் போட்டிங்கன்னா இமீடியட்டாக இது வந்து கரைஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. இது முக்கியமாக சில்ட்ரன் கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்றத இதிலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த HDMIயோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது, நீங்கள் நேரடியாக பாருங்கள். அடுத்ததாக 2.5 ஆம்ஸ், அதாவது பிக்கஸ்டான ஒரு பவர் கொண்ட ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது டைரெக்டாக ஏர்டெல் அடாப்டர் தான், அதாவது டைரெக்டாக ஏர்டெல்லே தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த அடாப்டரோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 ஆம்ஸு, அதாவது ஒரு 2 சீரியல் லைட்டை இந்த அடாப்டரை வச்சு எரிய வைக்கலாம். அந்த அளவுக்கு உண்டான பவர் இது கொடுக்கும். அடுத்ததாக ஸ்மார்ட்டான ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ளூடூத் ரிமோட்டு டைரெக்டாக உங்கள் பாக்ஸோட ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆயிரும். ஸோ இந்த ரிமோட்டுக்கும் தனியாக சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் அப்கிரேஷன்லாம் இருக்கும். அதாவது இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் உங்களுக்கு அடிக்கடி அப்டேட் ஆகும். ஸோ இந்த ரிமோட்டோட ஓவரால் வியூவை பார்த்துக்கோங்க. இந்த ரிமோட்டில் உங்களுக்கு OTT buttons மற்றும் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் ரிமோட்டில் பேசும்போது உங்களுக்கு டிவியில் டேரெக்டாக வாய்ஸ் மூலமாக ரிசல்ட் ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் 2 AAA battery use பண்ணணும். அடுத்ததாக brand new Airtel Xstream 3.0 box. So இந்த பாக்ஸ் இப்போ டேரெக்டாக நம்ம பிரிக்கலாம். கவருக்கு உள்ளேருந்து இந்த பாக்ஸ் எடுக்கிறப்ப பாருங்கள், செம்ம ஸ்மார்ட்டாக இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்குன்னு நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸே தான் எனக்கு வேணும் அப்படின்னு என்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்கக்கூடிய டைமில் என்னால் கண்டிப்பாக கொடுக்க முடியல. இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான பாக்ஸோட மேனுஃபேக்சரிங் ஏர்டெல் DTH company வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது ஆல்ரெடி ஸ்டாக் இருக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு விற்றுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் கேட்கும்போது இந்த பாக்ஸ் கிடைக்காது. ஸோ வேணும் அப்படின்றவங்க டேரெக்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் லோகோவை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே இருக்கிற அந்த கவரை பார்த்தீங்கன்னா பிச்சு எரிஞ்சிடலாம். பட் இந்த பாக்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அன்பாக்ஸ் பண்ணும்போது நல்லா இருக்குது. ஸோ இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்னு இருக்கும். அதில் உங்களுக்கு LED light blink ஆகும். இந்த பாக்ஸ் ஆன் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பவர் பட்டன் முன்னாடி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக 4K Dolby Atmos அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் முன்னாடி இருக்கக்கூடிய வியூவு. இந்த பட்டனுக்கு கீழே 3 இண்டிகேஷன் இருக்குது. அந்தந்த இண்டிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு லைட் எரியும். அடுத்ததாக இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு micro SD memory card slot கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு USB board கொடுத்துருக்காங்க. இந்த USB போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம், மவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கீபோர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது.
அடுத்ததாக பேக் சைடில் பார்க்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. டிஷ்லேருந்து வரக்கூடிய சிக்னலை இதை கவர் பண்ணி உங்களுக்கு டிவி ஓட வைக்கும். அதுக்கடுத்ததாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா optical output, Dolby Atmos sound இதில் நீங்கள் துல்லியமாக எடுத்துக்கலாம் ஹோம் தியேட்டருக்கு. அதுக்கடுத்ததாக ஏபி போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக HDMI போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஈத்தர்நெட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு இதில் ஒரு பின்னூக்கோ அல்லது சிம் எஜெக்டர் டூலை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸ் ரீசெட் ஆயிரும். இந்த பாக்ஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, ஹேங் ஆகிட்டா. அதுக்கடுத்ததாக ரெண்டாவது ஒரு USB போட்டு கொடுத்துருக்காங்க. 2.5 ஆம்ஸ் அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸு. இந்த பாக்ஸில் உங்களுக்கு எங்ககிட்ட வாங்கும்போது Jio TV, local TV, Ilangai channels, IP TV எல்லாமே போட்டு கொடுப்போம். எல்லா சாஃப்ட்வேர் போட்டு கொடுத்து 1 மந்த் பேக்கோட உங்களுக்கு வெறும் 2800 ரூபாய் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.